நம்ம சென்னையில AC electric MTC bus start பண்ணிட்டாங்க. மொத்தம் 55 பஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. பஸ்ஸோடைய கலரே பார்க்க சூப்பரா இருந்துச்சுங்க. நல்லா ரெட் கலர்ல வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பஸ்ல மொத்தம் 39 சீட் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு சீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு charging point, AC vent, SOS button, 7 இடத்துல சிசிடிவி கேமரா இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நான் டிராவல் பண்ண ரூட் தாங்க இந்த 570. இந்த பஸ் Koyambedu ல இருந்து Kelambakkam வரைக்கும் ஆப்ரேட் பண்றாங்க. வயா OMR வழியா போற பஸ். இதுல டிக்கெட் ஃபேர் வந்து பாத்தீங்கன்னா Kelambakkam வரைக்கும் டிராவல் பண்ணா 60 ரூபா வந்து சார்ஜ் பண்ணாங்க. இந்த பஸ்ல மினிமம் டிக்கெட் ஃபேர் வந்து பாத்தீங்கன்னா 15 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் மக்களே. இப்போ ஸ்டார்ட் பண்ண 55 பஸ் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பாக்கம் டிப்போனால OMR connect பண்ற மாதிரி தான் விட்டுருக்காங்க. Koyambedu to Kelambakkam, Kelambakkam to Broadway, T Nagar to Thiruporur, airport to Siruseri, Sholinganallur ல இருந்து Kelambakkam, திருவான்மியூர் டு Kelambakkam, இந்த ரூட்ல எல்லாம் இந்த ஏசி எலக்ட்ரிக் பஸ் வந்து விட்டுருக்காங்க. நான் ஒரு சின்ன டிராவலா Koyambedu ல இருந்து Kelambakkam வரைக்கும் இந்த எலக்ட்ரிக் பஸ்ல வந்து டிராவல் பண்ணியிருக்கேன். இதோட ஃபுல் வீடியோ லிங்க் நம்ம சேனல் இருக்கு, போய் பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. டாடா.